Hi viewers, welcome back to my channel. நான் உங்கள் vlogger Hari. நம்ம சேனலுக்கு வந்து புதுசாக mic வாங்கியிருக்கோம். என்ன mic அப்படின்ட்டு நீங்களே பாருங்கள். லார்க் எம் டூ, அதாவது ஹாலிலேண்டில் உள்ள லார்க் எம் டூ mic வாங்கியிருக்கோம். இது ஒரு ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா குவைத் தினாருக்கு நாற்பத்தஞ்சு கேடி வரும். நம்ம இந்தியா மதிப்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டாயிரத்தி அறநூறு வரும். இது இந்தியாவில் இதோட ஆன்லைன் ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி எழுநூத்தம்பது ரூபா வரும். அதாவது இந்தியாவுக்கும் குவைத்துக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் ரேட்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூற்றம்பது ரூபா மட்டும் தான் டிஃப்ரெண்ட் வருது. இது வந்து ஒரு ஒயர்லெஸ் மைக் தான். அதாவது ரெண்டு ஒயர்லெஸ் மைக் கொடுத்துருவாங்க. கேமராவுக்கு போகிற ஒரு ரிசீவர் கொடுத்துருவாங்க. ஐபோனுக்கு நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம், அந்த ரிசீவர் இருக்கு. சாதாரணமாக டைப் சி இது பண்ணலாம், அந்த ரிசீவர் இருக்குது. இதுல அன்பாக்ஸ் பண்ணுவோமா? சரி, அன்பாக்சிங் பண்ணிட்டேன். அது ஃபாலோவர்ஸுக்காக ஓப்பன் பண்ணுறேன். வந்து ஒரு கார்டு மாதிரி கொடுத்துருக்கு. இதில் என்னென்ன இருக்கும் அப்படின்னா பார்த்துருவோமே. இதில் ஒன்றும் இல்லை. ஃபஸ்ட்டு கைட் கார்டு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டிக்கர்ஸ் இருக்குது, மைக்கில் ஓட்டுற ஸ்டிக்கர்ஸ் இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை. இதில் நம்ம மைக்கு வந்தாச்சு. இந்த மைக்கு வாங்குறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஏன்னா நம்ம ஸ்டார்டிங்கில் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண புதுசில் நம்மளாம் பார்த்து ஏதாவது ஒரு வீடியோ போட்டாலே சிரிப்பாங்க, ஏன் அந்த மாதிரி பைத்தியம் மாதிரி கத்திக்கிட்டு இருக்கு, ஏதாச்சும் ஒன்று சொல்கிற அப்படின்ட்டு. ஆனால் நம்ம மைக் வாங்குற அளவுக்கு இப்போது டிக்டாக்ல ஒரு டென் கே ஃபாலோவர்ஸ் வந்து, அப்புறம் இன்ஸ்டாகிராமில் ஒரு எட்டாயிரத்தி ஐநூறு ஃபாலோவர்ஸ் வந்து, யூடியூப்பில் நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர் இல்லைனாலும் ஓரளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணி நம்ம இருக்கங்கிறப்போ மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. So thank you all. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மைக் இருக்கா, சரிங்களா? ரெண்டு மைக் இருக்குது, ஒரு ரிசீவர் ஒன்று இருக்குது. ஸோ நம்ம வந்து கனெக்ட் பண்ணி பேசுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம உள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். இதில் வந்து இந்த மைக் இருக்குது. இது இது இதோட ரிசீவர் ஒன்று இருக்குது, ஐஃபோன் ரிசீவர் ஒன்று. ஐஃபோனுக்கு வந்து நார்மல் பின் இருக்கும்ல, அந்த பழைய பின் இருக்கும்ல, ஃபோர்டீன் தேர்ட்டீன் இருக்கும்ல, அந்த பின் உள்ளது. அது ரெண்டு தான் வச்சுருக்காங்க இதில். அது இல்லாமல் இது உள்ளே பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க. We are here for you, then let's get in touch. இது ரெண்டு இந்த கார்டு கொடுத்துருக்காங்க. அதில் வேறு வந்து ஒரு சுருக்கு பை இருக்குது. அந்த சுருக்கு பை பார்த்துருவோம். இந்த சுருக்கு பையில் தான் விஷயமே இருக்குது. எல்லாரோட அதோட மெட்டீரியல் எல்லாமே இது உள்ளே தான் இருக்குது. சுருக்கு பையை பிரிச்சிருவோமா? ஃபஸ்ட்டு இதில் வந்து ஒரு சார்ஜ் கேபிள் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கேமராவோட ரிசீவர் இருக்குல்ல, கேமரா ரிசீவரை கனெக்ட் பண்ணுறதுக்கு இந்த கேபிள் கொடுத்துருக்காங்க. கேமராவுக்கும் அந்த ரிசீவருக்கும் கனெக்ட் பண்ணுறதுக்கு. இது எதுக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து கழுத்தில் மாட்டிக்கிறதுக்கு. கழுத்தில் நீங்கள் வந்து செயின் மாதிரி போட்டுக்கலாம். செயின் மாதிரி போட்டு இதுவும் மேக்னெட் தான். இந்த செயின் மாதிரி போட்டுக்கிட்டு நம்ம இதுலேயே அப்படி மாட்டி நம்ம கழுத்துலேயே அப்படி மாட்டி தொங்க விட்டுக்கலாம். அந்த மாதிரி இது ஒரு கொடுத்துருக்காங்க. இந்த பஞ்சில் வந்து காற்று அதிகமாக அடிச்சிச்சுன்னா இதை வந்து மைக்கு மேலே மூடிக்கிட்டோம்னா காற்று வந்து அதிகமாக அடிக்காதான். அதனால காற்று அடிக்காதுங்க அப்படிங்க. வாய்ஸ் வந்து கொஞ்சம் கிளியராக இருக்குமா, கொஞ்சம் ஓவராக நாய்ஸ் எல்லாம் இல்லாமல் கொஞ்சம் கிளியராக இருக்குமா. அந்த நாய்ஸை கிளியர் பண்ணுறதுக்காக இது கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த மைக்கு உள்ளே போட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு ஹோல் இருக்குது. இந்த ஹோல் அப்படியே மைக் வச்சு இங்கே இப்படி பேசுகிறப்ப வச்சிக்கலாம். யார்கிட்டயும் பேசுகிறப்ப கூட இதை நம்ம இப்படி காட்டிக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த ஸ்டிப்பு, மேக்னெட் ஸ்டிப் இருக்குல்ல. நம்ம மைக், அந்த மைக்கில் மேக்னெட் இருக்குது. ஸோ மைக்கில் மேக்னெட் இல்லாமல் இல்லை, நம்ம மேக்னெட் இதுலேயும் ஒரு மேக்னெட் வந்துடும். இதை நம்ம இப்படி கிளிக் பண்ணணும் அப்படின்னா இதுலேயும் இப்படி நம்ம கிளிக் பண்ணி போட்டுக்கலாம். இப்படி இல்லை அப்படின்னா இப்படி நம்ம எடுத்துக்கிட்டு நார்மலாக நம்ம அதையே நம்ம போட்டு அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதில் வந்து ரெண்டு கொடுத்துருக்காங்க, ரெண்டு மைக்குக்கு. இது அதே ஏர்பட்ஸ் தான். இந்த ஏர் ஏர் பஞ்சு, அது என்னன்னு தெரில, ஏர் பஞ்சு ரெண்டு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து நம்ம கேஸ் கொடுத்துருக்காங்களா, இதில் வந்து நம்ம லோகோ கொடுத்துருக்காங்க. சார்ஜுக்கு வந்து இந்த மாதிரி பாயிண்ட் நாலு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. சார்ஜ் ஏற்றா இல்லையான்னு சொன்ன அந்த பாயிண்ட்டை கவுண்ட் பண்ணுறதுக்காக இது கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நம்ம பேக் சைடில் வந்து சார்ஜ் போடுறதுக்கு இந்த பின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ தான், இதில் வேறு எதுவும் கிடையாது. ஸோ நம்ம மைக்கில் வந்து இது மட்டும் தான் வச்சுருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்து மைக்கை வந்து கனெக்ட் பண்ணி பார்த்துருவோம். ஓகே, மைக்கை கனெக்ட் பண்ணிடுவோம். நம்ம வந்து இப்போ மைக்கை கனெக்ட் பண்ணியாச்சு. இதோட ஆடியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ஷூட் பண்ணது வந்து ஐஃபோன் ஃபிஃப்டீன் ப்ரோ மேக்ஸோட ஆடியோ. இது வந்து நம்ம மைக்கோட ஆடியோ. இது பார்த்தீங்களான்னு தெரியும். இப்போ வந்து நம்ம நாய்ஸ் கேன்சலேஷன் வந்து அப்ளை ஆகிருக்கு. எதுன்னு கனெக்ட் ஆகலன்னு நினைக்கிறேன். கனெக்ட் ஆகிடுச்சா? இது க்ரீன் கலரில் இருக்குது. ஆ ஓகே, இதுவும் கனெக்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து இது க்ரீன் கலரில் இருக்குது. அதாவது நாய்ஸ் கேன்சலேஷனில் வந்து அப்ளை ஆகிருக்கு. இதை நம்ம இப்படி கிளிக் பண்ணோம், இந்த ரெட் இந்த எல்லோ கலரு பட்டனை கிளிக் பண்ணோம் அப்படின்னா ப்ளூ கலரில் எரியும் பாருங்கள். ப்ளூ கலரில் எரியுதா? இதை நம்ம இப்போ அப்ளை பண்ணோம் அப்படின்னா க்ரீன் கலரில் மாறிடும். அதாவது காற்று எங்கேயாவது அதிகமாக காற்று இருக்கிற இடம், நாய்ஸ் அதிகமாக இருக்கிற இடங்கள இடங்கள்ல வந்து இதை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா சவுண்ட் வந்து இன்னும் கொஞ்சம் கிளியராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து இது பண்ணி இதை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருக்காங்க. நிறைய மைக்கில் இப்போ நாய்ஸ் கேன்சலேஷன்லாம் வந்துட்டு, ஆனால் இந்த பட்ஜெட்டுக்கு இந்த மைக்கு ஒர்த்தான்னு கேட்டால் கண்டிப்பாக நான் ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். நம்ம வீடியோஸ் எல்லாமே இனிமேல் வந்து இந்த மைக்கில் தான் நம்ம வரும். ஸோ மறக்காமல் வந்து நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஸோ we வேறு என்ன வீடியோஸ் வேணும், வேறு ஏதாவது வேறு ஏதாவது திங்ஸ் எதுவும் வாங்கி வீடியோஸ் போடணும் அப்படின்னா அதையும் நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இல்லை எனக்கு இன்னொரு என்ன குறை அப்படின்னா, இது கொடுக்கறதுக்கு பதிலாக ஒரு கேஸ் மாதிரி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இதுக்குள்ளேயே அதை இதையும் அதை அதில் வச்சுருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இது ஷுவர் இதுக்குள்ளே ஆட் பண்ணியிருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதில் வந்து கேமரா அதில் உள்ளது மட்டும் தான் இருக்குது. சரிங்களா? ஒரு கேமராவில் உள்ளதை எடுத்துட்டு அந்த ரிசீவருக்கு இதில் வச்சுருந்தா நம்மளுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். ஆனால் கேமராமேனுக்கு வந்து இது கரெக்டாக இருந்திருக்கும். ரிசீவரில் பார்த்தீங்கன்னா ஒரு வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு இங்கே ரவுண்ட் மாதிரி பட்டன் கொடுத்துருக்கு. வால்யூம் இங்கே இன்க்ரீஸ் பண்ணுறது, மைனஸ் பண்ணுறதுக்கு. அப்புறம் வந்து இங்கே சார்ஜ், இதுலேயே சார்ஜ் ஏற்றிக்கும். இதில் வந்து கனெக்டட் ஆகுதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயும் ஒரு இது கொடுத்துருக்காங்க. ஸோ கேமரா யூஸ் பண்ணுறவங்களுக்கும் இந்த மைக் வந்து ஒரு நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்.
ஃபஸ்ட்லாம் சேனலை ஆரம்பித்தப்போ இதெல்லாம் ஏன் தேவையில்லாமல் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னாலும் சொல்லிட்டு சிரித்தாங்க. ஸோ அப்படிலாம் நினச்சிட்டு யாருமே விட்றாதீங்க. இது யார் எல்லோரும் நம்மளை வந்து கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க தான். ஆனால் கண்டிப்பாக வந்து தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தால் எந்த லெவலுக்கு வேணாலும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஜெயிச்சவன் சொன்னால் மட்டும் தான் அந்த உலகம் கேட்கும், தோற்றவன் சொன்னால் கேட்காது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த ஒரு ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா அதை விடாமல் கைவிடாமல் பண்ணாலே போதும், சக்ஸஸில் தான் முடியும். ஸோ நீங்களும் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுற போல இருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச வீடியோஸ் அப்லோட் பண்ணலாம். தெரிஞ்ச இதை உங்க நீங்கள் அன்றாடம் நம்ம என்னென்ன யூஸ் பண்ணுறீங்க, என்னென்ன பண்ணுறீங்க, டெய்லி ஒரு ரொட்டீன் என்ன, அதை வச்சு நீங்கள் வந்து வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணலாம். எது ஸ்டார்ட் பண்ணாலுமே இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ என்னோடய ஆல் the best நீங்கள் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு.
கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இது பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த mic வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கம்மியான பட்ஜெட்டுக்கு இந்த இது ஒர்த்தா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அது நான் ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். இதை நான் குவைத்தில் எங்கே பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்னா ஏஐபி வேர்ல்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அது அந்த இது வந்து ஏஐபி வேர்ல்டு அப்படின்னு நீங்கள் லொக்கேஷனில் போட்டாலே ஏஐபி வேர்ல்டு வந்துடும். புதுசாக யாராவது யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த mic வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு வருஷம் கழிச்சு இப்போ தான் நானே mic வாங்கி யூஸ் பண்ணுறேனே. ஸோ அதுக்கு முன்னாடிலாம் நான் வந்து நார்மல் என்னோட ஆண்ட்ராய்டு ஃபோனில் தான் போடுவேன். ஆண்ட்ராய்டு ஃபோன்லேயே போஸ்ட் போட்டு அதிலே வந்து கே கேப்கட்டில் தான் எடிட் பண்ணுவேன். அப்படியே எடிட் பண்ணிட்டு அப்படியே அதில் வீடியோ போட்டு விட்ருவேன். கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆக ஆக என்ன பண்ணிட்டேன், கொஞ்சம் சவுண்டெல்லாம் கொஞ்சம் எங்கெங்கே போடுறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சவுண்டை கொஞ்சம் கிளியர் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமா வீடியோ குவாலிட்டிக்காக ஐஃபோன் வாங்கினோம், வேறு எதுவுமே கிடையாது, ஐஃபோன் வாங்கினோம். அதுக்கப்புறமா இப்போ ஆடியோ குவாலிட்டிக்காக ஃபஸ்ட்டு தடவை நம்ம நம்ம சேனலுக்காக mic வாங்கியிருக்கோம். ஸோ ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் நம்ம வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் அந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. இன்ஸ்டாவில், ஃபேஸ்புக்கில், யூடியூப்பில் எல்லாமே வந்து ஒரே ஐடி தான், vlogger Hari அப்படின்னு தான் வரும். ஸோ அதை நீங்கள் சர்ச் பண்ணாலே குவைத்தை பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாமே அதில் நம்ம போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நிறைய பேருக்கு வந்து வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Bye bye.